அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு சலுகைகளால் நிரம்பி வழியும் தொழுகை. அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு தொழுகையில் பல சலுகைகளையும் வழங்கியுள்ளான். தொழுகைக்காக உழு செய்வதற்கு தண்ணீர் இல்லாவிட்டால் தயமம் செய்தல், குளிப்பு கடமையாகிவிட்டால் தண்ணீர் இல்லாவிட்டால் அல்லது குளிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் தயமம் செய்தல், பயணத்தில் இருந்தால் இரு தொழுகைகளை ஒரே நேரத்தில் சேர்த்து தொழுதல், பயணத்தில் நான்கு ரக்காத்துகளை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுதல், நோயாளியாக இருப்பவர் நின்று தொழ முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுதல், உட்கார்ந்து தொழ முடியா முடி முடியாதவர்கள் படுத்தும் தொழுதல், அதற்கும் இல்ல இயலாவிட்டால் சைகை மூலம் தொழுதல். இது போன்ற எண்ணற்ற சலுகைகளை மார்க்கம் வழங்கி தொழுகையை தள்ளி போடக்கூடாது என்றும் கலா செய்யக்கூடாது என்றும் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறது. ஒரு கம்பெனியில் பணிபுரியும் பணியாளர்கள் விடுப்பு எடுக்க கூடாது என்று நிர்வாகம் நிர்பந்திக்கிறது. குடும்பத்தை போய் பார்க்க வேண்டும் என்று அதன் தொழிலாளர்கள் கூறும்போது பக்கத்திலேயே குடியிருப்பை நிர்வாகம் கட்டி கொடுக்கின்றது. சாமான்கள் வாங்க கடைக்கு போக வேண்டும் என்றால் அதற்காக கடைகளையும் அதில் ஏற்படுத்துகிறது. குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டும் என்றால் பள்ளிக்கூடத்தையும் கட்டித் தருகிறது என்று வைத்துக் கொள்வோம். இத்தனை சலுகைகளையும் அந்த கம்பெனி வழங்குவதற்கு காரணம் தன்னிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் விடுப்பு எடுக்க கூடாது என்ப என்பதற்காகத்தான். இது போன்றுதான் தயம்மும் ஜம்மு கசர் என பல்வேறு சலுகைகளை இறைவன் வழங்கியிருப்பதற்கு காரணம். உரிய நேரத்தில் தொழாமல் விடுப்பு எடுக்க கூடாது என்பதால் இதன் மூலம் தொழுகைக்கு கலா இல்லை என்று தெளிவாக அறிவிக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.